அமெரிக்கால நவம்பர் 5ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடக்க போகுது. குடியரசுக் கட்சி சார்பாக முன்னாள் அதிபர் Donald Trump போட்டிடுறாங்க. அதே மாதிரி ஜனநாயக கட்சி சார்பாக இப்ப இருக்கிற அதிபர் ஜோ பைடன் போட்டிடுறாங்க. ரெண்டு பேருக்குமான போட்டி ரொம்ப கடுமையா இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஜோ பைடன் அந்த முதற்கட்ட வார்த்தைப்ப ரொம்ப சறுக்குனார், தடுமாறினார்லாம் பேசுனாங்க. அதனால ட்ரம்ப் கை வந்து ஓங்குது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ரெண்டு பேருமே பல மாகாணங்களவே பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த சூழல்ல தான் வந்து பென்சில்வேனியா பகுதியில Donald Trump பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கப்பவே அவரை நோக்கி வந்து ஒரு 3 குண்டுகள் வந்து பாஞ்சிருக்கு, டப் டப் டப்னு.
ம்.
ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே ஜஸ்ட் மிஸ் அப்படின்னா என்னங்கிறத இந்த வீடியோ பாக்குறப்ப, இந்த போட்டோ பாக்குறதா நமக்கு புரியுது. சுடப்பட்ட குண்டுகள் டொனால்ட் ட்ரம்ப்புடைய காதுல வந்து உரசிட்டு போனதுனால அவர் வந்து உயிர் பழைச்சிருக்காரு. அவருடைய பாதுகாவலர்கள் அவர் உடனே வந்து கீழே உட்கார வச்சு காப்பாத்திருக்காங்க.
ம்.
அவருடைய காதுகள்ல மட்டுமே ரத்தம் வந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி அப்ப கூட வந்து நான் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு அந்த ஆக்ரோஷமா அவரோட அந்த எக்ஸ்பிரஷன்லாம் வந்து பாக்குறப்ப ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
பேசிட்டு போயிருக்காரு. ம்.
ஏன்னா அமெரிக்கால ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த மாற்றம் உலகம் முழுக்க வந்து எதிரொலிக்கும். இப்ப ஆட்சி மாற்றம் ஏற்படுமான்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்க வேலையில இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம்ங்கிறது அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம். ஆமா. இந்த இவரை வந்து சுட்ட நபர் யாரு அப்படின்னு சொல்லி FBIல இருந்து தகவல்லாம் வெளியிட்டிருக்காங்க. தாமஸ் மேத்யூ குரூக் அப்படிங்கிற ஒரு 20 வயது இளைஞர் தான் வந்து சுட்டிருக்கதா சொல்றாங்க. இந்த பல குண்டுகள் வந்து ஒரு 3-4 முறை அவர் சுட்டதா சொல்றாங்க. அதுல வந்து ஒரு குண்டு இவரோட காதுல உரசி இருக்கு. இன்னொரு குண்டு வந்து ஒரு 50 வயது ட்ரம்ப்போட ஆதரவாளர் ஒருத்தர் வந்து அந்த குண்டு பாஞ்சு அவர் உயிரிழந்திருக்காரு. 2 பேர் வந்து தீவிரமான காயங்களோட வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப அவர் வந்து ஏன் சுட்டாரு அப்படிங்கிற ஒரு கோணத்துல விசாரிக்கும் போது சில தகவல்கள் கிடைச்சதா FBIல இருந்து சொல்றாங்க. அவர் வந்து ஒரு ஒபீடியன்டான ஒரு ஸ்டூடெண்டா தான் ஸ்கூல் லெவல்லலாம் இருந்திருக்காரு. ஷூட்டிங் கிளப்ல வந்து அவர் போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஆனா இவருக்கு சுடவே தெரியலன்னு சொல்லி அவரை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு மன உளைச்சல் இருந்திருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா ட்ரம்ப் மீது ஏன் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான முழுமையான காரணங்கள் இன்னும் வந்து FBIல இருந்து சொல்லல. சில அமெரிக்க ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ட்ரம்ப் கட்சியை சேர்ந்தவர் தான், அவருக்கு 20 வயது ஆகுது, இந்த தேர்தல்லாம் முதல் முறையா வாக்களிக்க போறாரு. ஆனா அவர் வந்து குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர் அப்படிங்கிற தகவலும் சில மீடியால இருந்து வந்துட்டு இருக்கு. முழுமையான தகவல்கள் கிடைச்சாதான் என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியும். இன்னொரு பக்கம் பைடன் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நான் வந்து ட்ரம்ப்பை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணேன், ஆனா பேச முடியல, அவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறதுனால. வன்முறையை எப்பவுமே அமெரிக்கா வந்து ஏத்துக்காது அப்படிங்கிற மாதிரி கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காரு. இதை தாண்டி ஜப்பான்ல இருந்து ஜப்பான் பிரதமர், இத்தாலி பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க எல்லா நாடுகள், பிரிட்டன் பிரதமர்னு எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, பிரதமர் மோடி வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஜனநாயகத்துல அரசியல்ல வன்முறை இருக்கவே கூடாது அப்படின்னு தான் எங்களுடைய நோக்கங்கிறத பதிவிட்டிருக்காரு. ராகுல் காந்தி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, இது என்னன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஜோ பைடனுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கு, வயது மூப்பு காரணமா கட்சிக்குள்ளேயே எதிர்க்கிறாங்க அவர் போட்டிடுறதெல்லாம் சொன்னோம். அதனாலே ட்ரம்ப் ஒரு மாதிரி முன்னேற மாதிரி இருந்தது. இப்போ இந்த தாக்குதலுக்கு அப்புறம் ஒரு சின்ன அனுதாப அலையும் வரும். அதே நேரத்துல அந்த பைடனோட நிர்வாகத்து மேலேயும் நிறைய கேள்விகள் இருக்கும். ஏன்னா அவர் சுட்டவர் வந்து ஒரு 140 மீட்டர் தொலைவுல இருந்து சுட்டதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்கு. துப்பாக்கி கலாச்சாரமும் மேல போயிட்டே இருக்குங்கிறதுனால பைடன் அரசுக்கு ஒரு பெரிய சறுக்கல் தான் இந்த சம்பவம்.
Donald Trump என்ன சொல்றாருன்னா, அந்த ஷூட் அவுட்டுக்கு பிறகு அமெரிக்கா என்ன நடக்குதுன்னே தெரியல, ஆண்டவனை தான் அமெரிக்கா காப்பாற்றணும் மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
ம். ம்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு 5-6 பேர் சேர்ந்து அவரை வெட்டி படுகொலை செஞ்சிடறாங்க. தேசிய அளவுல ஒரு முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுது. தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா சொன்னாங்க. இப்ப 11 பேரை தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. இப்பதான் நீதிமன்றம் வந்து 5 நாள் போலீஸ் காவல் விசாரிச்சிருவோம்னு சொல்லி உத்தரவுலாம் போட்டிருந்தாங்க. கைது செய்யப்பட்ட அந்த 11 பேர் ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு, அப்புறம் மணிவண்ணன், அருள், செல்வராஜ், திருவேங்கடம்னு சொல்லிட்டு தனித்தனியா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது என்னன்னா, திருவேங்கடத்தை நேற்று வந்து என்கவுண்டர்ல சுட்டு கொன்றிருக்கு தமிழ்நாடு போலீஸு.
ம்.
திருவேங்கடம் யாருன்னா குன்றத்தூர் பகுதியை வந்து சேர்ந்தவர். ஆற்காடு சுரேஷை கொன்னதுல முக்கியமான குற்றவாளி பாம் சரவணன். பாம் சரவணனுடைய சகோதரர் தென்னரசு. இந்த தென்னரசு வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. யாருனால அப்படின்னா இந்த திருவேங்கடத்துலதான் அந்த தென்னரசு வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஏற்கனவே ஒரு பழிக்கு பலி ஒண்ணு நடந்திருக்கு.
ம்.
இப்ப இந்த திருவேங்கடம் தான் ஆம்ஸ்ட்ராங் அந்த கட்டுமானம் நடந்துட்டு இருக்குல்ல, ஆம்ஸ்ட்ராங் கிட்ட போய் பேசுறாரு.
ம். வீடு. ம்.
பேசிட்டு அவர் தான் முத முதல்ல வெட்டுறாரு. திருவேங்கடம் தான் ஆம்ஸ்ட்ராங் முதல்ல வெட்டுறாரு.
ஆமா.
அதனால முக்கியமான குற்றவாளி இந்த கொலை வழக்குலையுமே. இப்ப இவர் விசாரிக்கிறதுக்காக காவல்துறை வந்து வெளியில கூட்டு போயிருக்காங்க. யாருன்னா கொடுங்கையூர் இன்ஸ்பெக்டர் சரவணன் வெளியில கூட்டு போயிருக்காங்க. அந்த சமயத்துல திருவேங்கடம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வயிறு கலக்குது, உடனே நான் பாத்ரூம் போகணும்னு வந்து பர்மிஷன் கேட்டிருக்காரு. உடனே தமிழ்நாடு காவல்துறை வந்து ரோட்லயே வந்து ஜீப்பை நிப்பாட்டிட்டு அவர் இறக்கி விட்டுருக்காங்க. இறக்கி விட்டவர் பாத்ரூம் போறேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி ஓடி போயிருக்காரு. எங்க அவர் வந்திருக்காருன்னா, புழல்ல வெஜிடேரியன் வில்லேஜ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அங்க வந்து ஒரு தகரம் போட்ட ஒரு ஷெட் இருந்திருக்கு.
ம்.
அந்த ஷெட்ல போய் பதுங்கிட்டாரு அவர். உடனே வந்து தமிழ்நாடு காவல்துறை அலர்ட் ஆகுறாங்க. அந்த கொடுங்கையூர் இன்ஸ்பெக்டர் சரவணன், அதே மாதிரி தண்டையார்பேட்டை இன்ஸ்பெக்டர் முகமது உள்ளிட்ட எல்லாருமே அந்த தகர ஷெட்டை வந்து சுத்தி வளைக்கிறாங்க.
ம்.
நீங்க தான் எனக்கு தெரியும், வெளியே வந்துருங்கன்னா பேசுறாங்க. உடனே திருவேங்கடம் கையில நாட்டு துப்பாக்கியோட வெளியே வர்றாரு.
ஓ!
என்னை விட்டுருங்க, ஏற்கனவே சரண்டர் ஆனவர் தான் அவரு, இருந்தா கூட இப்ப என்ன சொல்றாருன்னா, என்னை விட்டுருங்க, இல்லாட்டி நான் வந்து சூட் அவுட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாரு.
ம்.
உடனே தமிழ்நாடு காவல்துறை தற்காத்து கொள்றதுக்காக அவரை வந்து சுடுறாங்க. வயிற்று பகுதியை நோக்கி வந்து சுடுறாங்க. உடனடியா சரிஞ்சு வந்து விழுகிறாரு. காப்பாற்றணும்னு சொல்லிட்டு உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. டாக்டர் என்ன சொல்றாருன்னா, வர வழியிலே இறந்து போயிட்டார் அப்படிங்கிறாங்க. இப்ப அவருடைய உடல் வந்து உடனடியாக ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப நிறைய சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க. மக்களுக்குமே நிறைய சந்தேகங்கள் இருக்கு இதுல.
ம். ஆமா. ஏன்னா தானா வந்து சரணடைஞ்சவர் ஏன் திடீர்னு ஓட போறாரு அப்படிங்கிறது. இன்னொன்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்கிறாருன்னா, அவ்வளவு அதிகாலையில எங்க அவரை கூட்டிட்டு போய் விசாரிக்கிறீங்க? ஏன் அவ்வளவு வேகமா இவ்வளவு ஏர்லி மார்னிங்ல கூட்டு போகணுங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா எந்திரிக்கும் போதே அந்த நியூஸ் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் தான் இருந்தது. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு முக்கியமான ஒரு கொலையோட ஒரு குற்றவாளி, அவரை வந்து கையில விலங்கு கூட இல்லாமையா நீங்க கூட்டு போயிருப்பீங்க, என்ன நடந்தது அங்கங்கிறத கேள்வியா கேட்டிருக்காரு. அதே மாதிரி பாமகல இருந்து அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து இந்த திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட பிறகுதான் இந்த படுகொலையில பல சந்தேகங்கள் கிளம்புது, திமுக அரசு இதை சரியா விசாரிக்கல அப்படிங்கிறத சொல்றாரு. சிபிஐ விசாரணை வேணும்னு அவரு சொல்லியிருக்காரு. ஏன்னா லாஜிக் இடிக்கிற மாதிரி தான் இருக்கு இவங்க சொன்ன கதையில. அவரா வந்து சரணடைஞ்சவர் திடீர்னு ஓடுறாரு, ஒரு இடத்துல போறாரு, அங்க துப்பாக்கி இருக்கு, அந்த இடத்துலதான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கான ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்லாம் வேற சொல்றாங்க. இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தா பல கேள்விகள் வரத்தான் செய்யுது.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, இப்ப என்னன்னா டூரா போறாங்க, எனக்கு வயிறு கலக்குதுன்னு இறக்கி விடுறதுக்கு ஒரு முக்கியமான குற்றவாளிங்கிறப்ப காவல்துறை எவ்வளவு அலர்ட்டா இருந்திருப்பாங்க.
இவங்க
இன்னொன்னு வந்து ரவுடிகள் அப்படியே இறக்கி விடுவாங்க அசால்ட்டா.
ஆமா.
சாதாரணமா நீதிமன்றத்துக்கு பஸ்ல கூட்டு போறவங்களே இறக்கி விட மாட்டாங்க. அப்படி
ஏன்னா அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் பார்க்கும்போது ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கான அந்த சிசிடிவி காட்சியை வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் தான் இருக்கு நமக்கு.
பெருந்தலைவர் காமராஜருடைய 122வது பிறந்த தினம் இன்று. இப்போ வந்து தமிழ்நாடு ஓரளவுக்கு மேல வந்திருக்கு, எல்லாரும் படிச்சிருக்கோம் அப்படின்னா அது காரணம் என்னன்னா காமராஜர் போட்ட அந்த விதை தான். பல இடங்கள்ல வந்து பள்ளிக்கூடம் வந்து கட்டினாரு, வந்து மதியம் சாப்பாடுங்கிறத சொன்னதுனாலதான் நிறைய பேர் பள்ளிக்கூடத்தையே சேர்த்து விட்டாங்க, வேலைக்கெல்லாம் அனுப்பாம.
ம்.
இப்ப எல்லாருமே படிச்ச அளவுக்கு மேல வந்திருக்கோம். நிச்சயம் காமராஜரை தமிழ்நாடு உள்ளவரை, அரசியல் உள்ளவரை, உலகம் உள்ளவரை தமிழ்நாடு வந்து மறக்கவே மறக்காது. நிறைய அரசியல் தலைவர் அவருடைய படத்துக்கு மரியாதை எல்லாம் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. அவரோட மணிமண்டபத்திலையும் நிறைய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள்லாம் போய் மரியாதை செலுத்துனாங்க. ஆனா அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு எல்லாருமே ஒரு தயக்கம் காட்டுறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, வீட்டுக்கு போனா பதவி பறி போயிடுங்கிற ஒரு மூட நம்பிக்கை அரசியல் தலைவர்கள் கிட்ட இருக்காமா.
பக்கத்தறிவு பேசுற மட்டும் இருக்கா?
அவங்கள்ட்டையும் இருக்கு. அவங்களும் வந்து இந்த மணிமண்டபத்துக்கு போய் இது பண்றாங்க. அதே நேரத்துல அவரை எல்லாருமே நினைவு கூற வேண்டியது முக்கியமா இருக்கு இந்த காலகட்டத்துல. இந்த காமராஜரோட பிறந்த நாள் விழா வந்து ஒரு தனியார் கல்லூரியில நடந்தது. அதுல வந்து தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வந்து கலந்துகிட்டாரு. அதுல காமராஜரை பத்தி பேசும்போது சமூக நீதிக்கு அடித்தளம் இட்டவரே வந்து காமராஜர் தான். ஆனா இப்ப தமிழ்நாட்டுல உள்ள ஆட்சியாளர்கள் சமூக நீதியை ஒரு வார்த்தையா தான் வச்சிருக்காங்க. இப்ப கூட பாருங்க, இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க. அது அந்த விஷயம் நடந்தோன்னதான் போன ஆண்டு விழுப்புரத்துலயும் செங்கல்பட்டுலயும் நடந்த அந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கான வழக்குல அறிக்கையே தாக்கல் பண்றாங்க. ஒரு பாகுபாடு தான் காட்டுறாங்க மக்கள் கிட்ட இந்த அரசு அப்படின்லாம் சொல்லி தமிழ்நாடு அரசை விமர்சிச்சிருக்காரு அந்த மேடையில.
ஓகே. ஆனா என்னன்னா இதுக்கெல்லாம் பங்குறாரு அவரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை பத்தி ஏதாவது பேசினாரா?
இல்லையே, பேசின மாதிரி பேசலையே.
பேசவே இல்லை இது வரைக்கும். ஓகே, இதுல வந்து பாஜக சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சசிகாந்த் செந்தில் திருமாலாம் சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஓகே, பட் ஆளுநர் வந்து முன்னாடியே வந்து அந்த இதுலதான் இருந்திருக்காரு, ஸ்பையா இருந்து யார் யார் குற்றவாளி உளவு பார்க்கறதுல கில்லாடின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
மேபி விசாரிச்சிருக்கலாம், விசாரிச்சுட்டு இருந்து கடைசியில கூட அவர் சொல்லலாம்.
இப்பவும் ஆபீசரா தான் இருக்காரு. இப்பதான் ஆளுநர் ஆயிட்டார்ல.
ஆளுநர் ஒரு ஆபீசர் தானே.
சரி, ஓகே.
சரி, ஓகே. அதே மாதிரி இன்னொரு ஆபீசர் விசாரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான வழக்கு தான் ஜெயலலிதா மரணம். முன்னாள் முதலமைச்சர் OPS வந்து ஜெயலலிதா மரணத்துல சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு தியானம்லாம் பண்ணாரு மெரினா பீச்சில் உட்காந்து. அதனால அமைக்கப்பட்ட ஒரு ஆணையம் தான் ஆறுமுகசாமி ஆணையம்.
ம்.
இந்த ஆணையம் வந்து நிறைய நபர்கள் வந்து விசாரிச்சாங்க. லண்டன்ல இருந்து மருத்துவர்கள்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. நிறைய டெக்னிக்கல் டேம்லாம் இவங்களுக்கு புரியவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கேஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. கொஞ்ச நாள்லாம் எந்த விசாரணை இல்லாம அமைதியாக தான் இருந்தது. அப்புறம் திருப்பி வந்து விசாரிச்சாங்க.
ம்.
அறிக்கையை சமர்ப்பிக்க போறேன்னு சொல்லிட்டு கூட்டு சுட்டமா வருவாப்புல முன்னாள் நீதிபதி ஆறுமுகசாமி.
ஆமா.
இப்ப என்னன்னா இந்த மரணத்துல என்னதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணை தேவைன்னு சொல்லிட்டு ஒரு தனிநபர் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றம் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு அரசு வந்து போய் கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்க பதிலளிக்கணும் அப்படின்னு. அந்த ஆணையம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நீதிபதி போய் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
முன்னாள் நீதிபதி விசாரிச்சார்ல.
ஆமா. அவர் இப்ப நீதிபதி கேட்க போறாரு. எங்கங்க என்னங்க காட்டுங்கன்ட்டு.
அரசாங்கம் உதவி பெறுற பள்ளியிலையும் இன்னைக்கு வந்து காலை உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். யாருமே அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மாணவர்கள் யாரும் பட்டினி கிடக்கக்கூடாதுங்கிறதுல இந்த அரசு உறுதியா இருக்குன்னு சொல்றாரு. நல்ல விஷயம் தான் அது.
ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்துல தொடர்ந்து கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அதே மாதிரி இந்த காவேரி பிரச்சனையில, ஏன்னா கூட்டணியில தான் இருக்காங்க காங்கிரஸும் திமுகவும். எல்லாத்தோட ரொம்ப நெருங்கிய கட்சிகள்னு பாக்குறப்ப காங்கிரஸோட திமுக தான் ரொம்ப அட்டாச்மெண்டோட இருக்காங்க. கர்நாடகாவில காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இருக்கு. ஆனா நமக்கு தர வேண்டிய தண்ணியை தொடர்ந்து தர மறுக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் சொன்னாலும் தர மறுக்கிறாங்க. காவேரி நீர் மேலாண்மை சொன்னாலும் தர மறுக்கிறாங்க. இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காராம்.
ம்ஹ்ம். அவங்க அங்க ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டோன்னே, இங்க இவரும் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காரு. ஆனா தண்ணி வந்த பாடு இல்ல இதுவரையும். ம்.
கொடுக்க மாட்டேங்கிறவர் முதல்ல போட்டிருக்காரு, வேணுங்கிறவங்களும் முதல்ல அலர்ட்டா இருக்கணும்.
ம். ஆமா. அதுதான் இவங்க வந்து விட்டுட்டாங்கன்னு தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அந்த பூரி ஜெகநாதர் கோயிலோட பொக்கிஷ அறையோட சாவி காணோம் அப்படிங்கிறது தான் அந்த தேர்தல்லே பெரிய பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த பொக்கிஷ அறையை வந்து திறந்திருக்காங்க. சில சாவி கிடைக்கலனாலும் சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சு பிஜேபி அரசு வந்தோன்னா அதை திறந்திருக்காங்க. நேத்து வந்து திறக்கப்பட்ட அந்த அறைக்குள்ள என்னென்ன இருக்கு, என்ன அணிகலன்கள், என்ன நகைகள் இருக்குங்கிறத கணக்கு பண்றதுக்கு ஒரு தனி டீமும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால இருந்து ஆஃபீஸர்ஸும் வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்னு சொல்றாங்க. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏற்கனவே இவங்க நவீன் பட்நாயக் கவர்மெண்ட் அதை ஒழுங்கா பண்ணலைங்கிற குற்றச்சாட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்தோன்னே பண்ணிட்டோம் பாருங்கிறதையும் பிஜேபி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏன்னா இந்த பூரி ஜெகநாதர் கோயிலோட சாவிங்கிறது பெரிய டாபிக்காவே இருந்தது ஒரிசா சட்டமன்ற தேர்தல் அப்ப. அது தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடியே வேற பேசினாரு அங்க.
ம்.
இப்ப திறந்துருக்காங்க, சாவியெல்லாம் திறக்க முடியுதுல்ல.
ஆமா. ஆமா, திறந்திருக்காங்க. இப்போ புது பூட்டு போட்டு அந்த சாவியை வந்து கொடுக்குறாங்களாம் திரும்ப கலெக்டர் கிட்ட. அதெல்லாம் சிறப்பாக பண்ணுவோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பிஜேபி கவர்மெண்ட்ல இருந்து. இன்னொரு பக்கம் பிஜேபி அரசு தான் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க எங்க தலைவரான ஆம் ஆத்மில இருந்து தொடர்ச்சியா அரவிந்த் கெஜ்ரிவால் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இடி வழக்குல ஜாமீன் கிடைச்சாலும் சிபிஐ வழக்குல அவருக்கு ஜாமீன் கிடைக்கல, திகார் சிறையில தான் இருக்காரு. இப்போ அவங்க கட்சி எம்பி சஞ்சய் சிங் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, 70 கிலோ இருந்தார் அவர் அரெஸ்ட் ஆகும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப 8.5 கிலோ குறைஞ்சு 61.5 கிலோ தான் இருக்காரு. அவருக்கு சரியா பாத்துக்கிறது இல்ல திகார் சிறையில. அவரோட பிளட் லெவல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதனால வந்து அவர் கோமாக்கு கூட போயிடுற ஒரு சூழ்நிலையில தான் இருக்காரு. திகார் சிறையில அவருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு பிஜேபி கவர்மெண்ட் மேல. நாட்டுல பல பிரச்சனை இருந்தாலும் பிரதமர் மோடி ஒரு விஷயத்துல பயங்கர ஹாப்பியா இருக்காரு. 100 மில்லியன் ஃபாலோவர்ஸை X தளத்துல அடைஞ்சிட்டதை அவரே வந்து பெருமையா போட்டிருக்காரு. 100 மில்லியன்னா 10 கோடி, 140 கோடி மக்கள் தொகையில 10 கோடி பேர். ஏன்னா ட்விட்டர்ல வந்து கம்மியான யூசர்ஸ் தான் இருக்காங்க. அதுல இந்தியால அவருக்கு தான் அதிக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. உலக அளவுல பார்த்தா எலான் மஸ்க் 18 கோடி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
அவர்தான் ஓனரு.
ஆமா, அவருக்கு இருக்காங்க. ஜி ஓனரா இருந்தா அதெல்லாம் பீட் பண்ணியிருப்பார்ல. அடுத்த இடத்துல வந்து ஒபாமா இருக்காரு. அவர் வந்து ஒரு 13-14 கோடி அந்த ரேஞ்சில் இருக்காரு. இப்போ 10 கோடி ஃபாலோவர்ஸை தொட்டிருக்கிறதுனால பாருங்க, உலகின் சக்தி வாய்ந்த தலைவர் இவர் தான் அப்படின்னு வந்து பிஜேபில இருந்து சொல்றாங்க. அதுல அவரும் வந்து போட்டிருக்காரு 100 மில்லியன் ஃபாலோவர்ஸ்.
அவரே சொல்லிக்கலையா?
என்ன அவரே சொல்லிக்க மாட்டார்ல, ஆள் வச்சு சொல்லியிருக்காரு.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்றாரு. பட் ஆனா என்னன்னா, நிறைய பிரச்சனைகள் இங்க இருக்கு. அந்த மக்கள் நன்றி சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டோமா இல்லையா?
ம்.
மணிப்பூர்ல 1.5 வருஷமா அவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் 500க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனதா சொல்றாங்க. பாதி பேர் என்ன ஆச்சுன்னே தெரியலன்னு வேற சொல்றாங்க. நிறைய 2 பெண்கள் வந்து நிர்வாணமா இழுத்து செல்லப்பட்ட காட்சிகள்லாம் இந்தியாவை வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இப்ப என்னன்னா, மணிப்பூர்ல குக்கி பகுதியில் நடந்த கலவரத்துல, அந்த ஜிரிபாம் மாவட்டத்தில் நடந்த அந்த குக்கி பகுதியில் நடந்த சின்ன கலவரத்தினால CRPF வீரர் அஜய்குமார் வந்து இறந்து போயிருக்காரு.
ம்.
இப்ப CRPF வீரருக்கே அங்க பாதுகாப்பு இல்லைன்னா அந்த மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்?
ம்.
ஆல்ரெடி பாஜகவுடைய ஊன்றுகோலா இருக்கிற RSS அமைப்புடைய தலைவர் மோகன் பகவத் மணிப்பூர்ல அமைதி நிலைநாட்டுங்கன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தோடனே கிளாஸ் எடுத்தாரு.
ம்.
எல்லாருமே கிளாஸ் எடுத்து தான் இருக்காங்க. அங்க ஆள்றதும் பாஜக தான், மத்தியில் இருக்கிறதும் பாஜக தான்.
ஆமா.
ஏன் அமைதியா இருக்கிறதுக்கு எந்த முயற்சி எடுக்க மாட்டேங்கிறான்னு தெரியல. இதுல என்னன்னா, நாடாளுமன்றத்துல அந்த மணிப்பூர் எம்பிக்களையும் பேச விட மாட்டேங்கிறாங்க. பேச விட்டாலுமே நள்ளிரவு 11 மணிக்கு மேல பேச விடுறாங்க அவங்கள.
ஆமா. ஒரு எம்பியை பேச விட்டாங்க, இன்னொரு எம்பியை பேச விடல. இதெல்லாம் பண்றாங்க. இன்னொன்னு, பிரதமர் மோடி ரஷ்யா போறாரு, ஆஸ்திரியா போறாரு, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போறாரு. அங்க முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்க மக்களை இதுவரையும் அவர் நேர்ல சந்திச்சு நாங்க இருக்கோம், இந்த அரசு உங்க கூட இருக்குங்கிற ஒரு வார்த்தை கூட அவர் வாயில இருந்து இப்போ வரையும் வரல அப்படிங்கிறதான் உண்மை.
ஒரு பிரம்மாண்டமான கல்யாணத்தை பார்த்தோம் இந்தியாவுல. உலகத்தில் இருக்கிற சக்தி வாய்ந்த மனிதர்கள் எல்லாருமே இந்த கல்யாணத்தை கிட்டத்தட்ட அட்டன் பண்ணாங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க கேட்கவே வேணாம், நம்ம சூப்பர் ஸ்டார்ல இருந்து பாலிவுட் சூப்பர் ஸ்டார்ல இருந்து எல்லாருமே அந்த கல்யாணத்துக்கு போய் ஆஜரானாங்க.
ம். ஆமா, அந்த பாபா ராம்தேவ் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அங்க போய்.
ஓகே, இதுல என்னன்னா அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பண்றாங்க, நம்ம வந்து நம்ம வசதி மாதிரி தகுந்த மாதிரி வந்து பண்ணுவோம்.
கோர்ட்ல திட்டு வாங்கினவரு.
இப்ப ப்ரீ வெட்டிங்கிறது ரொம்ப ஃபேஷனா வந்து மாறி இருக்கு. நிறைய ரிஸ்கா வேற எடுக்கிறாங்க. அதுக்கு நிறைய பேர் கலாட்டாவா பண்றாங்க. இதுல என்னன்னா ரிஸ்க் எந்த அளவுக்கு வந்து போயிருக்குன்னா, மலை மேல நின்று வந்து போட்டோ ஷூட் வந்து எடுக்கிறது, கடலுக்கு நடுவில் போய் வந்து போட்டோ ஷூட் எடுக்கிறது, ஆத்து நடுவில் போய் வந்து போட்டோ ஷூட் எடுக்கிறது, இப்ப வந்து ஜெய்ப்பூர்ல ஜோக் மண்டி அப்படிங்கிற ஒரு பெரிய பாலம் இருக்கு, ஃபேமஸான அந்த பாலம்.
ம்.
அந்த பாலம் நிறைய படத்துலலாம் கூட வந்திருக்கு. அந்த பாலத்துக்கு நடுவுல போய் வந்து தம்பதிகள் போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப வந்து ரயில் வந்துடுச்சு.
ம்.
வேற வழி இல்லாம என்ன பண்ணிருக்காங்கன்னா, எமர்ஜென்சி பிரேக்கே இந்த போட்டாரு, இத்தனைக்கும் ரயில் விட்டுட்டு வந்த பைலட்டு.
ம். ஓகே.
ஆனா இங்க இடிச்சிருமோ செத்துருமோன்னு சொல்லிட்டு 90 அடி பள்ளத்துல 2 பேரும் விழுந்து இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த காட்சிகள் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம். இது அந்த ஆமா.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
இது அந்த 2 பேருக்கு மட்டும் இல்ல. அந்த ட்ரெயின்ல வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையா தான் மாறி இருக்கும் அது. ம்.
ஏன்னா போட்டோ எடுக்கிறது செல்ஃபி எடுக்கிறது இப்ப ரொம்ப அதிகமாயிருச்சு.
ஆமா.
நான் படிக்காதவன் தான்டா, ஆனா என்னால படிச்சவங்க இங்க பல கோடி பேர் இருக்காங்கடா. Happy birthday Kamarajar. தனியா தேட்டருக்கு போறது, தனியா ஹோட்டலுக்கு போறது, தனியா ரூம்ல இருக்கிறது எல்லாம் சாவுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனா அதெல்லாம் ஒரு தனி ஃபீல். அதுல ஒரு போத அப்படின்னு சொல்றாங்க.
திங்கக்கிழமை பாத்துக்கலாம்னு இவரே எல்லா வேலையும் தள்ளி போடுவாராம். நான் திங்கக்கிழமை வந்தா மட்டும் என்னடா திங்கக்கிழமைன்னு எரிச்சல் போடுவாராம். இந்தியன் 2 படத்தை பார்த்த பிறகு என்ன தோணுச்சு?
எத்தனை இந்தியன் தாத்தா வந்தாலும் சினிமா டிக்கெட் விலையையும் தியேட்டர்ல விக்கிற பாப்கார்ன் விலையும் குறைக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடி கிட்ட நம்ம கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கு கீழே எல்லாருமே இருக்கும். நீங்க ரஷ்யா போறீங்க, ஆஸ்திரேலியா போறீங்க, வருண் சொன்ன மாதிரி அம்பானி எல்லா இடத்துக்குலாம் கூட போறீங்க, போக வேண்டிய இடத்துக்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்கிறது தான் கேள்வியாவே இருக்கு. ஏன்னா யூபியில அந்த ஹத்ராஸ்ல ஒரு 122 பேர் நெரிசல்ல ஏற்பட்டு உயிரிழந்தாங்க. நிறைய பெண்கள் தான் உயிரிழந்தாங்க. நிறைய பெண்களை சீம் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வரணுமா வரக்கூடாதா? மணிப்பூர்ல தினம் தினமும் யாரோ ஒருத்தர் செத்து போயிட்டு தான் இருக்காங்க. 1.5 வருஷமா எதிர்கட்சிக்கு நாடாளுமன்றத்திலயும் உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுனாங்க. அது இவ்வளவு தூரம் சொல்றாங்களேயாவது போலாம்ல, அப்பயும் போக மாட்டேங்கிறாங்க. உங்க பார்வை தான் எங்களுக்கு தேவை. பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு உங்க பார்வையை செலுத்துங்க.
ம்.
பார்வை ஒன்றே போதும் தான் நாங்க நினைக்கிறோம்.
ம்.
அதனால இதே வந்து விருதா கொடுத்துடலாம். பார்வை ஒன்றே போதுமேங்கிறதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.
நன்றி.